ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். முரளியும் அவங்க மாமியாரும் திட்டம் போடுறாங்க. நம்ம என்னென்னமோ பார்த்துட்டோம், ஆனால் நிச்சயம் முடிஞ்சு போச்சு. இன்னமும் நம்ம சும்மா இருந்தால் கல்யாணத்தை நடத்திடுவாங்க, எப்படியாவது நிறுத்தணும் அப்படின்ட்டு ஒரு போலி சாமியாரை கூப்பிட்டு வர்றாங்க, ஒரு ஜோசியரை. அவங்கள கூட்டியாந்து நடு ஹாலில் உட்கார வச்சுட்டு ஜோசியம் பார்க்குறாங்க. அப்படி இப்படின்னு கட்டையை உருட்டுறாங்க, லங்கா கட்டையை உருட்டுற மாதிரி. அதுக்கப்புறமா பார்த்து சொல்கிறாங்க, இந்த கல்யாணம் நடந்தால் இந்த மாப்பிள்ளைக்காரருக்கு உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, இது வந்து பயங்கரமான கண்டம் உள்ள பொண்ணு அப்படி இப்படின்னு குண்டை தூக்கி போட்டுறாங்க. வீட்டில் எல்லாரும் அதிர்ச்சி அடைஞ்சிடுறாங்க. சார் இதுக்கு எதுவுமே பண்ண முடியாதா அப்படின்னு சுந்தரி கேட்குறாங்க. அவங்க வச்ச ஆள் தானே, அவர் என்ன பண்ணுறாரு, இதுக்கு எதுவுமே பரிகாரம் இல்லைம்மா, இந்த கல்யாணத்தை உடனே நிப்பாட்டிருங்க, இந்த ஜாதகக்காரருக்கு இந்த பொண்ணை கட்டி வச்சா இவர் உயிர் நிலைக்காது, உத்தரவாதம் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதனால வீட்டில் அப்படியே என் பிள்ளைக்கு உயிரோடு இருக்கணும், இவளை கல்யாணம் பண்ணி வச்சு என்ன ஆகுறது, நான் அப்போவே சொன்னேன் இந்த தரித்திரம் முடிச்சவ வேணான்னு கேட்டாங்களா அப்படி இப்படின்னு போட்டு பயங்கரமாக ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாங்க. ராகவ் அப்படியே ஸ்டன் ஆயிடுறாரு. ஆகாஷ் வந்துட்டு, ஆகாஷ் ராகவ் அண்ணா என்னண்ணா என் கல்யாணம் நடக்காதா அப்படித்தானா அப்படி இப்படிங்கிறாங்க. டேய் பொறுமையாயிடுறா, நீ ஏன் பயப்படுற, கவலைப்படாமல் இரு, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் அங்கே ஆகாஷ் அம்மா வந்துட்டு இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுங்க, வேணவே வேணாம் அப்படின்னு அடித்து சொல்கிறாங்க. ஆகாஷ் அப்படியே பயங்கரமாக டென்ஷன் ஆயிடுறாரு. அவங்க அப்பா இருந்துட்டு, ஐயோ சொத்து சுகத்தோடு வர்ற பொண்ணை இப்படி கெடுத்து விட்டாங்களே, என்ன பண்ணலாம் அப்படின்னு புலம்பிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டில் ஆணும் உட்காந்து அழுகுறாங்க. ஐயோ அவர் உயிருக்கு ஆபத்துனா எனக்கு இந்த கல்யாணமே வேணாம் அபி அப்படிங்கிறாங்க. என்னக்கா இப்படி சொல்கிற? ஆமாம் அபி, எனக்கு அவர் நல்லா இருக்கணும், அவரோட நான் வாழ்ந்தால் தான் நல்லா இருக்கணும்னு இல்லை, அவர் உயிரோடு இருந்தாலே எனக்கு போதும், அதுக்காக நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், இந்த கல்யாணம் வேணாக்கா வேணாம் அபி அப்படிங்கிறாங்க. அக்கா தயவு செஞ்சு நான் சொன்னால் கேளுக்கா, இதெல்லாம் சும்மாக்கா, இதெல்லாம் இந்த காலத்தில் நம்பாதக்கா, ஆனால் பெரியவங்க நம்புறாங்களே அந்த அபி வேணாக்கா ப்ளீஸ்க்கா, நீ ஆகாஷ் மேலே உயிரே வச்சிருக்க, குட்டி பாஸ்னா உனக்கு எவ்வளோ பிடிக்கும்னு எனக்கு தெரியும், அவர் இல்லாத வாழ்க்கை உனக்கு சந்தோஷமே இருக்காதுக்கா, எனக்கு கல்யாணமே ஆகாட்டியும் பரவாயில்லடி, அவர் நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க. உன் காதலை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்க்கா, ஆனால் ப்ளீஸ்க்கா தயவு செஞ்சு சொன்னா கேளு, கொஞ்சம் பொறுமையாரு, நீ எதுவும் முடிவை மாற்றிக்காத அப்படின்னு அபி அட்வைஸ் பண்ணுறாங்க. இந்த பக்கத்து அனு ஆகாஷ் அழுதுட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா ராகவ் சமாதானப்படுத்துகிறாங்க. எப்படியாவது ஏதாவது பரிகாரம் பண்ணியாவது பண்ணிடுவோண்டா, இந்த காலத்தில் இதுக்கெல்லாம் யாரும் நம்பவே தேவையில்லை, ஆனால் இங்கே இப்போ அம்மா நம்புகிறாங்களே, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு தவிக்கிறாங்க. உடனே இங்கே முரளி இருந்துட்டு, யாரும் அந்த அபி இல்லாத நேரம் தானே வர்றாரு, வந்த கையோட சே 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 நம்ம தம்பியோட உயிர் முக்கியம் இல்லையா அஞ்சலி அஞ்சலி சொல்கிறாங்க, பாவம் அவனோட ஆசையை நிறைவேற்றி வைக்கணும் அப்படிங்கிறாங்க. என்ன அம்மா நம்ம உன் தம்பியோட உசுரோட இருக்க வேணாமா, அவன் அணுவை கல்யாணம் பண்ணால் நல்லாவே இருக்க மாட்டான், நான் உயிருக்கே உத்தரவாதம் இல்லையா, ஒரு ஏழையாக போயிடுவோம், நொடிச்சு போயிடுவோம் அப்படி சொன்னாலும் கூட பரவாயில்ல, உசுறு போகிறது நமக்கு பெருசு இல்லையா, உசுறு என்னம்மா அம்மம்மா நான் சொல்கிறத கேளு அப்படிங்கிற யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க அஞ்சலி. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முருகா ஏன் முருகா அப்படி பண்ணிட்டேன்னு சொல்லி கடவுள்கிட்ட கோயிலில் போய் வேண்டி அழுதுட்டு இருக்காங்க அபி. அங்கே வர்றாங்க ஒரு சித்தர் மாதிரி ஒருத்தர் வராரு. வந்துட்டு என்னம்மா குழந்தா ஏன் அழுதுட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. எனக்கு இந்த மாதிரி நடந்ததை சொல்கிறாங்க. எங்கள் அக்கா பாவம் ஒரே ஒரு கல்யாணம், இப்போ எத்தனையோ வாட்டி பொண்ணு பார்த்துட்டு போயிட்டாங்க, கல்யாணம் வரைக்கும் நின்று போயிடுச்சு. ஆனால் இப்போ ஒருத்தவங்க உயிருக்கு உயிராக விரும்பினா அவங்களோட நிச்சயமும் முடிஞ்சிருச்சு, இப்போ கல்யாணம் மட்டும் நடக்க இல்லை. இந்த மாதிரி ஒருத்தவங்க ஜாதகம் பக்கையில் சொல்லிட்டாங்க, எங்கள் அக்கா பாவம் இல்லையா அப்படின்னு அவள் என்ன ஆசைப்பட்டா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. நீ கவலைப்படாதம்மா, இதெல்லாம் சூழ்ச்சிக்காரங்களோட சதி, இதெல்லாம் முறியடிச்சு வந்துடலாம். நீ அந்த ஜோசியர் வந்து சொன்னாருங்கிறியே, அதை விட பெரிய இடமா இருப்பாங்க ஜாம்பவான்கள், உண்மையை மட்டுமே பேசுகிற சில ஜோசியக்காரர் இருக்காங்க, அவங்கள போய் பாருமான்னு ஒரு இடத்த சொல்கிறாங்க. அது பெரிய இடம், நீ எப்படியாவது அவரை போய் பார்த்து பிடிச்சி கூட்டிகிட்டு வந்து உண்மையை சொல்ல வையி. அப்படி அவர் வாயால் இருந்து சொல்லிட்டா எல்லாருமே சம்மதிப்பாங்க, அவரோட வாக்கு தெய்வ வாக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. மறைஞ்சது மாதிரி கண்ணு மறைஞ்ச மாதிரி கடவுள் வந்து சொன்ன மாதிரி அருள் வாக்கு சொல்லிட்டு போயிடுறாங்க. அபி அப்படியே சந்தோஷப்படுறாங்க. அப்போ இதெல்லாம் உண்மையா, அப்போ கண்டிப்பாக அவரை கூட்டிகிட்டு வந்தால் நம்ம அக்கா கல்யாணம் நடந்துருமா அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசை தைரியப்படுத்திக்கிறாங்க. வீட்டில் வந்து அக்கா கிட்டையும் சொல்கிறாங்க, நீ தைரியமாக இருக்கா, இந்த மாதிரி என்கிட்ட வந்து ஒரு சித்தர் சொன்னாங்க, அது கனவு மாதிரி தான் இருக்குது, தெய்வம் மாதிரி கண்டு மறந்த மாதிரி இருக்குது, நான் கண்டிப்பாக அதை போய் கூட்டிகிட்டு வந்து உன் கல்யாணத்தை நடத்தி வைப்பேன் அப்படிங்கிறாங்க. எனக்கு என்னமோ இதில் பிடிக்கலடி, விட்டுறே அப்படிங்கிறாங்க. நீ சும்மா இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மாமியார் மருமைன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அப்பாடா ஒரு வழியாக நிப்பாட்டியாச்சு, எனக்கு ரொம்ப சந்தோஷமாப்பிள்ள அப்படிங்கிறாங்க. என்னத்தை நீங்கள் இன்னும் கல்யாணம் முடிகிற வரைக்கும் நமக்கு பக்கு பக்குன்னு தானே இருக்குது அப்படின்னு நினச்சி ரொம்ப குழம்பிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து ராகவ போய் பார்க்குறாங்க. அப்படி இருந்துட்டு நான் ஒன்றும் உங்ககிட்ட சொல்லுவேன் அப்படின்னு, என்ன அபி என்ன என்ன சொல்லணும் சொல்லு அப்படிங்கிறாங்க. குட்டி பாஸ் கல்யாணம் நின்று போயிருமா? ஏன் நின்று போயிடும்? உங்கள் வீட்டில் தான் உங்கள் சித்தி ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாங்களே, அதெல்லாம் என்ன சொன்னாலும் சரி நான் முடிச்சே காட்டுவேன், கல்யாணம் நடத்தி காட்டுவேன், என் தம்பி ஆசைப்பட்ட வாழ்க்கை அமையணும் அப்படிங்கிறாங்க. எப்படி உங்கள் சித்தி இப்படி ஒத்த காலில் நிற்கிறாங்களே, ஜாதகம் அது இதுன்னு என் புள்ள உசுறு முக்கியம்னு சொல்கிறாங்களே, என்ன பாஸ் பண்ண போகிறீங்க? நான் ஏதாவது பண்ணுவோம் அபி அப்படிங்கிறாங்க. அதுக்கு நான் ஒரு ஐடியா சொல்லட்டுமா? என்ன இந்த மாதிரி நடந்ததை சொல்கிறாங்க. ஓ அப்படியா, பரவாயில்லையே, உனக்கெல்லாம் இவ்வளோக்கு அறிவு வந்துடுச்சா அப்படிங்கிறாங்க. சரிங்க இப்போ என்ன பண்ணலாம் சொல்லுங்கள், நம்ம அந்த சாமியாடி போய் பார்க்கணும், அதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குங்கிறாங்க. நம்ம ரெண்டு பேரும் போய் கூட்டிகிட்டு வந்துடுவோமா அப்படிங்கிறாங்க. அதுக்கு போயிட்டு வரதுக்கு நாள் ஆகுமே, எப்படி வீட்டில் சொல்லி சமாளிக்கணுமே, எப்படியாவது சொல்லி கிளம்புங்க, எங்கள் வீட்டில் சொல்லிடலாம், அவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் தான் பார்த்து அப்படிங்கிறாங்க. உடனே ராகவ் எப்படியாவது சொல்லி நான் சமாளித்து நமக்கு கிளம்புவோம், போகிற வழியை பார்ப்போம், போயிட்டு அவரை கூப்பிட்டு வந்து ரெண்டு பேர் கல்யாணத்தையும் நடத்தியே காட்டணும் அப்படின்னு அஞ்சலியும் ராகவும் ஒத்துமையாக முடிவெடுக்கிறாங்க. அபியும் ராகவும் கிளம்பிடுறாங்க. அந்த சாமியாரை கூட்டியாந்து எப்படியாவது பரிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லியோ இல்லை என்னமோ அவர் பார்த்தாருன்னா ஒன்றுமே தப்பு இல்லை, இவங்க ஜாதகத்தில் நல்லா இருக்குது, ஓஹோ ஓஹோன்னு இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா பரிகாரமே தேவையில்லை தானே, அதனால கிளம்புறதுக்கு ரெடி ஆகுறாங்க. அந்த சமயம் இங்கே முரளி பார்த்தீங்கன்னா அபி வீட்டுக்கு வர்றாங்க. வேணானு பாவம், நல்ல வேளை உங்கள் வாழ்க்கையை காப்பாற்றிட்டீங்க, உங்களுக்கு எத்தனை வாட்டி கல்யாணம் வந்து மேடை வரைக்கும் வந்து நின்றுச்சு, நிச்சயம் வரைக்கும் நின்றுச்சு, இதுவும் அதே மாதிரி நின்று போச்சு, நல்ல வேளை நீங்கள் தப்பிச்சிங்க, ஏதாவது அவர் கல்யாணத்துக்கு அப்புறம் ஆயிருந்தா நம்ம பொண்ணு விதவையாயில் வந்து நிற்கும், ஐயையோ கடவுளே வேணாம் நல்லதாச்சு அப்படிங்கிறாங்க முரளி வந்துட்டு. உடனே அத்தை அவங்க அம்மா அப்பா நிச்சயம்லாம் முடிஞ்சிச்சே தம்பி, என்ன தம்பி பண்ணுறது, நீங்கள் சொல்கிறது ஒரு வகையில் சரியாக தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. அனு வந்து சொல்கிறாங்க, முரளி சார் சொல்கிறது சரிதான், எனக்கு இந்த கல்யாணம் வேணாம், இதை நிப்பாட்டிருங்க அப்படின்னு சொன்ன கையோட அப்பாடா நம்ம நினச்சதை நல்லா இருப்ப, நீ புண்ணியவதி, நிறுத்திட்டாலே நிறுத்திருமா, இதோட மனசு மாறாமல் இருமா தாயி அப்படின்னு சந்தோஷமாக வர்றாங்க. அவங்க முகத்தில் அவ்வளோ சந்தோஷம் வருது. பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு. முரளியோட ஆசை நிறைவேறுமா இல்லை அபிராகவோட ஆசை நிறைவேறுமாங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.